ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். சம்மருக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேஞ்சில் இருந்து கொஞ்சம் தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரியான ரேஞ்சில் இருக்க, தௌசண்ட் ருபீஸ்லேயும் வந்துட்டு பியோர் காட்டனில் இருக்கிற மாதிரியான காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். Like Bombay cotton, Bengali cotton, Chettinad cotton, இந்த மாதிரி நிறைய காட்டன் வெரைட்டிஸ், நிறையா பியோர் காட்டன் வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். காம்போ ஆஃபரில் இருக்க மாதிரியான சாரீஸும் பார்க்க போகிறோம். டூ பீஸ் தௌசண்ட் ருபீஸில் இருக்கிற சூப்பரான காம்போ ஆஃபரில் இருக்க சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ அந்த மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ், அதுவும் சம்மருக்கு ரொம்பவே பிடிச்ச காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன ரேஞ்சில் இருக்குது, என்ன ஷாப்லேருந்து பார்க்குறோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே பார்த்துடலாம். பிஃபோர் that நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான காட்டன் சாரீஸ், அதுவும் சம்மருக்கு ஏற்ற மாதிரியான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ், காம்போ ஆஃபரில் இருக்க மாதிரியான காட்டன் சாரீஸ் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பண்ணிங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக காட்டன் செக்ஷன் தான் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா combo offer, twenty five percent discount, fifty percent discount நிறைய டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருக்க மாதிரியான சாரீஸ் எல்லாமே நிறையவே இருக்கும். இந்த மாதிரி ஆங்கரில் போட்டது, பாக்ஸில் வச்சுருக்கிறது, நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க காட்டன்லேயே. Chettinad cotton, crush cotton, Karishma cotton, mulmul cotton, Malgudi cotton, linen cotton, லெச்சு காட்டன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம நார்மலாக நம்ம எடுக்கிறது பார்த்திங்கன்னா ஃபுல் வாயில் காட்டன்லாம் எடுப்போம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபரில் மூணு பீஸ் எழுநூறுவா அந்த மாதிரியான ரேஞ்சிலலாம் கூட வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து காம்போ ஆஃபரில் இருக்க காட்டன் சாரீஸ் தான். இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா டபுள் நைன் ஃபைவ்க்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சாரீஸ் எல்லாமே வந்துட்டு காட்டன் தான் இது. லைக் நம்ம வந்து ரெகுலராக இதை ட்ரை வாஷ் தான் பண்ணணும், கஞ்சி போட்டு தான் நம்ம வேர் பண்ணணும், அயன் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. நார்மலாகவே நம்ம வந்துட்டு ஹேண்ட் வாஷ் போட்டு நம்ம நார்மலாகவே வந்து கழு இது பண்ணிக்கலாம், நம்ம அயன் பண்ணாமலாம் போடலாம். இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வித்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடவே வரும். ப்ளவுஸ் நமக்கு வேண்டியது இல்லைன்னா நம்ம ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிடலாம். ப்ளவுஸ்க்கு வந்து தனியாக ப்ரைஸ் போட்டிருக்காங்க, one twenty five, one fifty அந்த ரேஞ்சிலலாம் இருக்குது.
இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து தனியாகவும் சாரீ தனியாகவும் இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்கும். சாரீக்கு வந்து தனி ப்ரைஸ் போட்டிருக்காங்க. Thousand twenty five, thousand hundred அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து சாரீஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதில். ஸோ இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு ப்ளவுஸ் தான். வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம், இல்லைனா வந்துட்டு நம்ம வெறும் சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். கலம்காதி ப்ளவுஸு அந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் வந்து காட்டன்லேயே நிறையா வச்சுருக்காங்க. அதுவுமே பியூர் காட்டன் தான்.
ஸோ இது ஃபுல்லுமே வந்து இந்த பெங்காலி காட்டன், அதுக்கப்புறம் அந்த மாதிரி பிரிண்டட் காட்டன்ஸ், அந்த மாதிரி நிறைய க வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இதில். ஸோ இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் தான். ரெண்டு பீஸ் எடுத்தோம்னா thousand two hundred rupees, single பீஸாக எடுத்தோம்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதெல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு ரெண்டு சாரீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஆஃபீஸ் வேர்க்கெலாம் கூட இதை நம்ம கட்டிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது எல்லா சாரீஸும். ஸோ இது ஃபுல்லுமே வந்துட்டு காட்டன் செக்ஷன்ஸ் தான். நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான காட்டன் சாரீ கலெக்ஷன் சம்மர் ஸ்பெஷலாக நம்ம பார்த்துட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. So full and full right hand சைடில் பார்த்திங்கன்னா காட்டன் செக்ஷன் மட்டுமே வச்சுருக்காங்க. காட்டனுக்குனே வந்து தனி செக்ஷன் போட்டிருக்கோம் அவங்க. இங்கே இங்கே எப்போவுமே வந்து அடிக்கடி நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருப்பாங்க. இப்போது சம்மர் ஸ்பெஷலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் இருந்தது. டிசைனர்லேயே வந்துட்டு காட்டனில் வர மாதிரியான டிசைனர் சாரீஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி காதி காட்டனில் வர மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் இந்த மாதிரி கலர்ஸில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாயில் காட்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாயில் காட்டன், இந்த மாதிரி ரெயின்போ சாரீஸும் நிறையா வச்சுருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. லெனின்லேயே வந்துட்டு பியோர் லெனின், அதில் வந்து சுங்குல வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம பல்லுவில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதெல்லாமும் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி சாரீஸும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாயில் சாரீஸில் வந்துட்டு நிறைய டிஃப்ரென்ஸ் காமிச்சிருந்தாங்க. வாயில் சாரீலேயே வந்து நம்ம டெய்லி வேர் வாயில் சாரீஸில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லெனின் தான். இது பியோர் லெனின். இது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் நைன் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் தான் இது. நெக்ஸ்ட்டு சாஃப்டி பட்டர் காட்டன் பார்த்துட்டுருக்கோம். பட்டர் காட்டன்லேயும் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த கீழே பார்த்துட்டு இருக்கிறதுல ஆஃபரில் இருக்கிற காம்போ ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இது எல்லாமும் காட்டன் சாரீஸ் தான். நமக்கு ச ச பார்டர் வச்சுருக்க மாதிரியான காட்டன் வெரைட்டிஸில் வரும் இதெல்லாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது எல்லாமும் சாஃப்ட் பட்டர் காட்டனில் வர மாதிரியான காட்டன் சாரீஸு. இது நமக்கு பார்டர் வச்சுருக்க மாதிரியான காட்டன் சாரீஸ். நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் கூட வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வேர் பண்ணிக்கிட்டு போகலாம். நிறைய பேருக்கு வந்து எப்போவுமே காட்டன் மட்டும்தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க, காட்டன் மட்டும்தான் வேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே எடுப்பாங்க அவங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எல்லா சாரீஸுமே. ஸோ ரெண்டு பீஸ் காம்போ, மூணு பீஸ் காம்போ, அந்த மாதிரி காம்போ வெரைட்டியில் இருக்க மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தது.
ஸோ இதெல்லாமும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க சாரீஸ் தான். இதில் வந்து கலர்ஸ் ஒரே டிசைனில் வேறு வே வேறு வேறு கலர்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே பார்டர் வச்சுருக்கிற மாதிரியான சாரீஸ்லேயே லைட் கலர்ஸ்லாம் நிறையா அவைலபிள் இருக்குது. இந்த light peach colour, light grey colour, அதுக்கப்புறம் வந்துட்டு பர்பிள்லே வந்து லைட் பர்பிள் கலர், அந்த மாதிரி வந்து லைட் கலர்ஸ்லாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டர் சில்க் நம்ம பார்க்க போகிறோம். பட்டர் சாஃப்டி பட்டர் காட்டன் இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஷாம்பூவில் வந்து நம்ம வாஷ் பண்ணி அப்படியே நிழல்ல உணர்த்தி நம்ம மடித்து வச்சுக்கலாம். அயனிங் பண்ணணும், கஞ்சி போடணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா லைஃப் வரும். ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும். இந்த மாதிரியான சாரீஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் முந்தி பல்லு ஒரு கலர், அதுக்கப்புறம் சாரீ ஒரு கலர், அந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. பல்லுவில் வந்து இந்த மாதிரி பபுள் வச்சுருந்துருக்கா மாதிரி சுங்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அதெல்லாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காட்டன் செக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட cotton saree collection second second ஃப்ளோரில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது காட்டன் சாரீஸ் ஃபுல்லுமே. நம்ம எப்போ வந்து ஆஃபர் சாரீ பார்ப்போம் இல்லைங்களா, அது வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். அங்கே வந்து செகண்ட் ஃப்ளோரில் வேறு இன்னும் என்ன இருக்கும் அப்படின்னா லைக் அக்சசரிஸ்லாம் நிறையா வச்சுருப்பாங்க. அக்சசரிஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பல், தோடு, அதுக்கப்புறம் பேங்கிள்ஸு, அந்த மாதிரியான செக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்து இருக்கும். செகண்ட் ஃப்ளோரில் அவ்வளோதான் இருக்கும். ஒரு பக்கம் full and full sarees, fancy sarees, cotton sarees எல்லாமே இந்த செகண்ட் ஃப்ளோரில் அடங்கிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் நம்ம சேனலில். ஸோ அடுத்து அடுத்து வர வீடியோஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். இன்னும் தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். இந்த சம்மருக்கு காட்டனாக வந்துட்டு நிறைய நம்ம வீடியோஸ் போட இருக்கிறோம் காட்டன் கலெக்ஷன்ஸ்லேயே. ஸோ நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கு போங்க. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.